வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யூடியூபர் இர்ஃபானை பற்றி தான் 2 நாளாக சோஷியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். சட்டம் என்பது எல்லோருக்கும் ஒன்று தான். சட்டத்தை மீறி நடப்பது தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் தவறு தவறு தான். உதாரணத்துக்கு ரோடு கிராஸ் பண்ணும்போது எப்போ கிராஸ் பண்ணணுன்ட்டு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ரூல்ஸ் தெரியாதவங்க திடீர்னு கிராஸ் பண்ணிவிடுவாங்க. கிராஸ் பண்ணும்போது விபத்து நடந்துருச்சுன்னா எனக்கு தெரியாது, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொன்னால் விட மாட்டாங்க. சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க. கருவில் இருக்கிறது ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறது சட்டப்படி குற்றம்னு எல்லோருக்கும் தெரியும். தெரிஞ்சதுனால தான் இர்ஃபான் துபாயில் போய் தெரிஞ்சுக்கிட்டு வராரு. அதோடு விட்டு இருந்தால் பரவாயில்ல. அது என்ன குழந்தைன்னு இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு பார்ட்டி கொடுத்து பெண் குழந்தைன்னு சொல்கிறாரு. அவரோட சேனல்லையும் ஒளிபரப்புறாரு. ஏதோ ஆர்வ கோளாறுல செஞ்சிட்டாரு, இது என்ன அவ்வளோ பெரிய தப்பானா? தவறு தான். ஏன்னா இவரை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களும் இதே மாதிரி செய்வாங்க இல்லையா? அதுக்கு இர்ஃபான் காரணமாக இருக்கலாமா? இந்த சட்டத்தை எதற்காக கொண்டு வந்தாங்க? கருவில் இருக்கிறது ஆணா பெண்ணான்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு தெரிஞ்சிக்கவே கூடாதுன்னு ஒரு சட்டத்தை போட்டுருக்காங்கன்னா எந்த அளவுக்கு சமுதாயத்தை பாதிச்சிருக்கும். கருவில் இருக்கிறது ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பெண் குழந்தைகளின் பிறப்பு சதவீதம் குறைஞ்சிடுச்சு. பெண் குழந்தைன்னு தெரிந்தால் கருவிலேயே குழந்தையை அழிச்சிடுறாங்க. பெண் குழந்தைகள் கொல்லப்படக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்தில் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தால் பெண் குழந்தைகள் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. சட்டத்திற்கு புறம்பாக சில இடங்களில் என்ன குழந்தைகள்னு தெரிஞ்சு கருக்கலைப்பு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க மேலே தமிழக அரசும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்காக அவங்க செய்கிறாங்களே, இர்ஃபான் செய்தது பெரிய தப்பான்னெல்லாம் கேட்கக்கூடாது. கருவில் தெரிஞ்சிக்க முடியலைனாலும் குழந்தைகள் பிறந்ததுக்கு பிறகு பெண் குழந்தைகளாக இருந்தால் கள்ளிப்பால் கொடுத்து கொண்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதனால தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. உங்களால் குழந்தையை வளர்க்க முடியலன்னா தொட்டிலில் போட்டுடுங்க, போட்டுட்டு போங்க, அரசாங்கமே அந்த குழந்தைகளை வளர்க்கும்னு இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.